சக்கனி ராஜ. என்ன அருமையான கீர்த்தனம். இந்த கீர்த்தனமே சக்கனி சக்கக அவ்வளோ அழகா இருக்கும். பாகவத தர்மத்தோட பெருமையை எடுத்து காண்பிக்கிறது. ராஜபாட்டை இது. சக்கனி ராஜமார்க்கம். சக்கனினா கப் அது எப்படி சொல்லுவா இல்லையா, ரொம்ப அழகா கச்சிதமா அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அதுதான் சக்கனி. அவ்வளோ அழகான ஒரு மார்க்கம். கபீர்தாசரே சொல்றார், இதுல சிரமப்பட்டு ஒன்றும் யோகாபியாசம் பண்ண வேண்டாம், இதுல ஒன்றும் பிராணாயாமம் பண்ண வேண்டாம், இதுல யமநியம ஆசனங்கள்ல நியமங்கள்லாம் வேண்டாம். கர்மயோகம்னு எடுத்துட்டா அதுல அனுஷ்டானம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, அந்த பலத்தை பகவானுக்கு அர்ப்பணமும் பண்ணணும். அப்பதான் அது கர்ம யோகமாகும், இல்லைன்னா கர்மாவா ஆயிடும். கர்மயோகம்னுட்டா அனுஷ்டானம் முக்கியம், அந்த கர்மாவை ஒழுங்கா அனுஷ்டிக்கணும். அது மட்டும் இல்லை, அதனுடைய பலனை பகவானுக்கு அர்ப்பணமும் பண்ணணும். கர்ம பல தியாகம்னு ஒன்று இருக்கு, அது ரொம்ப முக்கியம். சகஜமாவே கர்மாவை விதிக்கிறதே காயேன வாசா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ரிஷிகளே விதிக்கிறாத. எதை உத்தேசிச்சு பண்ணினோமோ தெரியாது, எந்த ஐகிக ஆமுஷ்மிக பலன்களை உத்தேசிச்சு அந்த கர்மாவை பண்ணினோமோ தெரியாது. ஆனா சூத்திரக்காராலே விதிக்கிறா, அந்த கர்மாவை கர்ம பல தியாகத்தோட முடின்னு விதிக்கிறா. ஏன்னா அது பாப கர்மாவோ புண்ணிய கர்மாவோ அதை அனுபவிக்கிறதுக்கு திருப்பி வந்து பிறந்தாகணும். கர்மாவை கர்ம யோகமா பண்ணிட்டு வரணும். கர்ம பல தியாகத்தோட அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டே வந்தா சித்த சுத்தி ஏற்படும். தத்வாரா எப்படி எப்பவோ பக்தி சித்திக்கும், அதனால ஞான வைராக்கியம் சித்திக்கும், தத்வாரா ஒருத்தன் பகவானை அடைவான் அப்படிங்கிறது கர்மயோகம். அது என்னைக்கு சித்திக்க போறதோ தெரியல. இன்னொன்னு, கலியுகத்துல கர்மயோகம் பாசிபிள் இல்லை. ஏன்னா ஜனங்கள் ஸ்வார்த்தத்துல தான் வாழறா, ஸ்வார்த்தத்துல தான் வாழ்க்கையை ஓடுறது. என் குடும்பம், என் வாழ்க்கை, என் மனைவி இல்லையா அப்படின்னு அதுக்காக எந்த அதர்மத்தையும் எந்த அநியாயத்தையும் பண்ற அளவுக்கு கூட ஜனங்கள் போயிடுறா. ஏன்னா ஸ்வார்த்தத்துல தான் வாழ்க்கை ஓடுறது. அஜ்ஞானம் தான் கலியுகம் முழுக்க மறைச்சிருக்கு. தமோ குணமாக தான், தமோ குண பூயிஷ்டமா கலியுகம் இருக்கு அப்படிங்கிறது இந்த காலத்துல போய் கர்மயோகம்னு சொன்னா எடுபடுமோ? கர்மயோகத்துக்கே வழி இல்லைன்னா எங்கிறது ஞான யோகம்? கர்மயோகத்துக்கு உண்டான அனுஷ்டானமோ கர்ம பல தியாகமோ அதுக்கே இந்த காலத்துல வழி இல்லைன்னா எங்கேயாவது ஒருத்தன் விவேக வைராக்கியத்தோட ஞான யோகத்தை அபியாசம் பண்ண முடியுமோ? இல்லையா? மனுஷத்துவத்துக்கே வழி இல்லைன்னா அப்புறம் முமுட்சுத்துவத்தை பத்தி பேச்சே கிடையாதுங்க. ஒருத்தனுக்கு முமுட்சுனா மோட்சம் வேணும்னு ஆசைப்படுறவன், மோட்சம் வேணுங்கிற ஆசைப்படுறதுக்கு முதல்ல நல்ல குணங்கள் இருக்கணும், ஹிருதயத்துல சத்குணங்கள் இருக்கணும், சாத்வீகம் இருக்கணும். அதை கொண்டுதான் அப்புறம் ஒருத்தனுக்கு மோட்சார்த்தியா ஆவான். மனுஷனா இருக்கிறதுக்கே வழி இல்லாம இருக்கு கலியுகத்துல அப்படிங்கிறதே முமுட்சுத்துவத்தை பத்தி பேச்சே கிடையாதுங்க. அப்ப ஞான மார்க்கம்ங்கிறது கிள்ளி தெரிச்சாப்புல கோடியில யாராவது ஒருத்தருக்கு சித்திச்சா உண்டு. ஆனா பக்திங்கிறது எப்படி இருக்குன்னா, நாராயண பட்டத்திரி நாராயணியத்துல அழகா சொல்றார், பக்தி நிஸ்ரமமேவ விஸ்வபுருஷைர் லப்யா ரமாவல்லப.
பக்தியை போல சிரமம் இல்லாத சுககரமான ஒரு சாதனம் கிடையவே கிடையாது. ஏன்னா அரை மணி நேரம் கதை கேட்டாலும் கேட்டது கேட்டது தான், 10 நாமா சொன்னாலும் சொன்னது தான், ஒரு கோலம் போட்டாலும் பகவானோட சந்நிதியில அதை பகவான் கைங்கரியம்னு தான் பார்ப்பான். புறப்பாடு பண்ணினாலும் பக்தி தான், கோலம் போட்டாலும் பக்தி தான், ஒரு புஷ்பத்தை ஹாரம் கட்டி சாத்தினாலும் பக்தி தான், 10 நிமிஷம் உட்காந்து பகவானுடைய சந்நிதியில நாம சங்கீர்த்தனம் பண்ணினாலும் பக்தி தான், சாதுக்களுக்கு சேவை பண்ணினாலும் பக்தி தான், க்ஷேத்ராட்டனம் பண்ணினாலும் பக்தி தான், தீர்த்தாட்டனம் பண்ணினாலும் பக்தி தான். சிவானந்த லஹரியில ஆதிசங்கரர் அழகா சொல்றார், எந்த அளவுக்கு பகவானிடத்துல ஒரு சுவாதீனம் வந்து விடுறதுன்னா, ஆச்சாரியால் சிவானந்த லஹரியில சொல்றார், இங்க பார், நான் வந்து ஸ்ரத்தையா பக்தி பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னா அது எந்த காலத்திலையும் நடக்காது. நான் என்ன பண்ணினாலும் அதை பக்தின்னு எடுத்துக்கோ. நான் ஸ்ரத்தையா பக்தி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தா அது எந்த காலத்துல லபிக்குமோ தெரியல. நான் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அதை பக்தின்னு நீ எடுத்துட்டு விடலாமே. அதாவது நான் சாப்பிட்றதே நைவேத்தியம்னு எடுத்துக்கோ, நான் இப்படியே தெரு தெருவா வம்பு பேசிட்டு போவேனே அதையே க்ஷேத்ராடனம்னு எடுத்துக்கோ, சாப்பிட்டுட்டு கீழே சித்த பொரளுவேன் இல்லையா, சித்த சாப்பிட்டா தூக்கம் வருமே, அதையே நமஸ்காரம்னு எடுத்துக்கோ. என்னுடைய சாமானிய ஒரு ஜீவனத்தை கூட பக்தின்னு கன்சிடர் பண்ணிட்டு நீ கிருப பண்ணிவிடு. அப்படி நீ கிருப பண்ணினா தான் உண்டுங்கிறார். ஏன்னா அவ்வளவு கிருபாளு பகவான், நம்ம சாமர்த்தியம் இல்லை, பகவானோட கிருப அவ்வளவு பெருசு. அதனாலதான் தியாகராஜர் சொல்றார், இது ராஜமார்க்கம்ங்கிறார்.
సందుల దూర నేల ఓ మనస.
எதுக்கு சந்த பொந்துல எல்லாம் போயிட்டு இருக்கே? பகவன் நாம கீர்த்தனம்ங்கிற ராஜ பாட்டை இருக்கு. நாச்சத்த காவத்த வைகுண்ட ஜாவே, பாடிண்டே வைகுண்டம் மேடலாம். துகாராம் பிரமாணம், பாடிண்டே வைகுண்டம் போனார். ஏன் தியாகராஜரே பிரமாணம். இப்பதானே பகுள பஞ்சமி இப்பதானே போச்சு. கடைசியா ஒரு கீர்த்தனம் பாடிண்டு தான் தியாகராஜ ராமன் அடைஞ்சார்.
గిరిపై నెల్ల కొల్న రాముని కురిత పగ கட்டி.
இதுதான் கடைசியா பாடின கீர்த்தனம். கிரிமேல இருக்கக்கூடிய ராமனை குறி தப்பாமல் பார்த்துட்டேன். கிரிபை நிலகுண ராமுனி குறி தப்பகு கண்டி. அது எப்பேற்பட்ட கிரினா சுவேலகிரி. லங்கையில சுவேல பர்வதத்தின் மேலே ஏறி அத்தனை பரிவாரத்தோட கூட ராமர் லங்கையை பார்க்கிறார்னு வருது யுத்த காண்டத்துல. அந்த சுவேல பர்வதத்தின் மேலே ஜாம்பவான், நளன், நீளன், சுக்ரீவன், விபீஷணன், ஹனுமான், லக்ஷ்மணசுவாமி முதலிய அப்படிப்பட்ட பக்த பரிவாரத்தோட கூடி இருக்கிற ராமரை குறி தப்பாமல் பார்த்துட்டேன் அப்படின்னு கீர்த்தனம் பாடிண்டே அப்படியே கிடுகிடு கிடுகிடுன்னு அந்த சகசிர அந்த பிரம்மரந்திரம் பட்டுன்னு வெடிக்கிறது. அந்த சகசிராரத்தின் வழியா அப்படியே ஒரு ஊர்த்வ ரேதஸா ஜோதியா தியாகராஜர் கிளம்பி அர்ச்சிராதி மார்க்கத்தில் அப்படியே வைகுண்டம் கிளம்புறார்ங்கிறதை எல்லோரும் பார்த்தா. இதுக்கு ஒன்றும் பிரமாணம், அவா சரித்திரமே பிரமாணம். இப்படி ஒரு ராஜ மார்க்கம். இதுக்கு தியாகராஜர் எங்கேயாவது யோகம் பண்ணினாரா, வேதாந்த விசாரம் பண்ணினாரா, ஒரு தபசு பண்ணினாரா, ஏதோ ரொம்ப கிருச்ராதி நியமங்கள் எல்லாம் அனுஷ்டிச்சாரா? வெறுமன பாடின்னு இருந்தார். கீர்த்தனாதேவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கஹா பரம் விரஜேது.
கீர்த்தனத்தாலேயே சம்சார தாபங்கள்லாம் விலகி கீர்த்தனம் பண்றதுனாலேயே ஒருத்தன் உத்தம கதி அடைஞ்சு விடுறான். துகாராம் பாடிண்டு சரீரத்தோட வைகுண்டம் போனார்.
துமபின் மோரே கோன கபரிலே கோவர்தன கிரிதாரி கிரிதாரி கோவர்தன கிரிதாரி கிரிதாரி கோவர்தன கிரிதாரி. துமபின மோரே கோன கபரிலே கோவர்தன கிரிதாரி. மீரா கே பிரபு गिरिधर नागर, मीरा के प्रभु गिरिधर नागर, चरण कमल बलिहारी रे, चरण कमल बलिहारी रे, கோவர்தன கிரிதாரி கிரிதாரி கோவர்தன கிரிதாரி.
இந்த கீர்த்தனத்தை பாடிண்டே மீரா துவாரகாதீசனோட கலந்தா. மீரா கே பிரபு கிரிதர நாகர சரண கமல பலிஹாரி, இதோ உன் சரண கமலத்தை ஓடி வந்து அடையறேன், என்னை ஏத்துக்கோன்னு அப்படியே சரீரத்தோட திருப்பாணாழ்வார் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே அப்படின்னு ரங்கநாதனை பார்த்துண்டு பாதாதிகேசம் வர்ணிச்சார். இந்த பாசுரத்தை பாடிண்டு அப்படியே சரீரத்தோட பகவானை கலந்தார். ஸ்ரீதர ஐயாவாள் சதா சர்வத்திர சிவநாம கீர்த்தனம் தான் பண்ணிட்டு இருந்தார். சிவநாம கீர்த்தனம் பண்ணிட்டே திருவிடமருதூர்ல இருக்கிற மகாலிங்கத்தோட இந்த மாதிரி ஒரு பிரதோஷ காலத்துல இப்படியே மகாலிங்கத்தை சேவிச்சுட்டு சரீரத்தோட மகாலிங்கத்தோட கலந்தார். சைத்தன்ய மகாபிரபு மகாமந்திர கீர்த்தனம் பண்ணிண்டே பூரி ஜெகநாதன் இப்படியே பார்த்துட்டு ரெண்டு கைகளையும் தூக்கிண்டு அப்படி ஓடினார். கர்ப்பகிரகத்துல போய் ஜெகநாதனோட கலந்துட்டார். இதெல்லாம் புராணம் இல்லை, 200 300 400 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த சரித்திரம். இன்னைக்கு அப்படிப்பட்ட பெரியவாள்லாம் இருக்கா? நமக்கு தெரியல, இருக்கா? அதனால கீர்த்தனம்ங்கிறது சாமானியம் இல்லை. இருந்த இடத்துல இருந்தபடி ஸ்தானே ஸ்திதா. பிரம்மா சொல்றார், இதுக்கு ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு கூட இங்க இருந்து இப்படி எடுத்து வைக்கணும், இதுக்கு கூட ஒரு எஃபர்ட் இருக்கு. கீர்த்தனத்துக்கு அந்த எஃபர்ட் கூட கிடையாது. உட்கார்ந்த இடத்துல பாடிண்டே அடைஞ்சு விடலாம். இத்தனை பெரியவா பிரமாணம். இதுதான் பாகவத தர்மம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்ப இது ராஜமார்க்கம் இல்லாம வேற என்ன? அதனாலதான் பாக்கி மார்க்கத்தை எல்லாம்
சந்தூல அப்படிங்கிறார்.
இது நேர் வழி, நேரா உன்னை பகவான்கிட்ட கூட்டிட்டு போயிடும். பாக்கி மார்க்கங்கள்லாம் துணிஞ்சடிச்சு சந்துங்கிறார் அவர்.
சிக்கனி பாலு மீகடையுண்டக
சிக்கனி பாலு, நன்னா தெள்ளத்தை விட்டாத ஒரு ரசம் உன்னிடத்துல இருக்கே ராமா, அதை விட்டுட்டு
சீயனு கங்க சாகர மேல
இதை விட்டுட்டு ஏதோ கங்கா யாத்திரை போறேன், காசி யாத்திரை போறேன்னு ஒருத்தர் கிளம்புறாரு. காசியிலே போய் ஸ்நானம் பண்ணினாலும் கூட அந்த நிமிஷம் பண்ற பாப்பம் போயிடும். அந்த நிமிஷம் பண்ற பாப்பங்கள்லாம் கங்கா ஸ்நானத்துல போயிடுறது. ஆனா அடுத்தது வந்து திருப்பி பாப்பத்தை பண்ண ஆரம்பிப்போமே. நாம சங்கீர்த்தனம் எப்பேற்பட்ட கங்கை, நாமமே கங்கை.
ராமநாம கங்கைய மிளித கிருஷ்ண நாம யாமுனே கோவிந்த நாம சரஸ்வதி நதீதே ராம கிருஷ்ணா கோவிந்த.
ராமநாமமே கங்கை, கிருஷ்ண நாமமே யமுனை, கோவிந்த நாமமே சரஸ்வதி. இது ஒரு பிரயாகைங்கிறார்.
சர்வோத்தம பிரயாகே.
அலகாபாத்துக்கு போறோம், அங்க வந்து கங்கா யமுனா சரஸ்வதி சங்கமம் இருக்கு இல்லையா, அதை போல ஒரு சங்கமம் எங்கெங்கெல்லாம் சாதுக்கள் கூடுறாளோ அதுவே ஒரு திரிவேணி சங்கமம் தான். ஏன்னா அவ ராமகிருஷ்ண கோவிந்த ராமகிருஷ்ண கோவிந்தா நாமகீர்த்தனம் பண்றாளே, அதுவே ஒரு திரிவேணி சங்கமம். இந்த திரிவேணியில போய் ஸ்நானம் பண்ணிடுங்கிறார். அதனால சிக்கனி பாலு மீகடையுண்டக சீயனு கங்காசாகர மேலே எதுக்கு பெரிய பாகீரத்திக்கு போவலனு பிராந்தி ஏடிக்கே மனசா அப்படின்னு கேட்டாரே பத்ராச்சல ராமதாசர். ஒரு பெரிய மூட்டையை கட்டிட்டு காசி யாத்திரைன்னு கிளம்புறியே, எதுக்கு இவ்வளவு சிரமப்படுற? எங்க பாகவதாள்லாம் சேர்ந்து விட்டாலோ, எங்க நாமகீர்த்தனம் நடக்கிறதோ அங்க போய் அந்த நாம பிரயாகையில முங்கி எழுந்துக்கோ. அதுதான் கங்கை, அதுதான் யமுனை, அங்க அதுதான் சரஸ்வதி. பாகவதாள் எங்க கூட்டிடுறாளோ அங்க சர்வ கஷேத்திரமும் வந்துடுறது, சர்வ தீர்த்தங்களும் வந்துடுறது. அதுகெல்லாம் கூட பாகவதாள் இருக்கிற இடத்துக்கு ஓடி வந்துடுறது.
భాగవతుల పాద జలము పైని చల్లుకొండే చాలు భాగీరథికి పోవలనుచు భ్రాంతి ఏడికే మనస.
திருப்பி திருப்பி ஒரு மூட்டையை கட்டிட்டு காசிக்கு போறேன்னு கிளம்பாதே, பாகவதாளுடைய பாத தீர்த்தத்தை எடுத்து புரோட்சிச்சுக்கோ. அவ பண்ற நாமகீர்த்தனத்துல முங்கி எழுந்துன்று இதை விட வேற என்ன வேணும்? இதுதான் சிக்கனி பாலு மீகடையுண்டக்கு. ராமா, அப்படிப்பட்ட ஒரு தெள்ளத்தை விட்டாத ரசம் உங்ககிட்டக்க இருக்கிறதே, இதை விட்டுட்டு ஏதோ ரொம்ப சிரமப்பட்டு காசி யாத்திரைன்னு ஒருத்தர் ஏன் கிளம்புறா? இது ராஜமார்க்கம். இப்படி அநேக மகான்கள் அவதாரம் பண்ணுவா அப்படின்னு பாகவதம் சொல்லிட்டு வரதே, அது காவேரின்னு சொல்றதே தியாகராஜர் மனசுல வச்சுட்டு தான் சொல்றதோன்னு தோன்றது.